சென்னை குழந்தையின் பிறப்பு சான்றிதழில் அப்பாவின் பெயர் அவருடைய ஆதாரில் இருப்பது போல் இல்லை என்று கூறி அனுப்புவது உள்ளிட்ட செயல்களால் ஆதார் எடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டு வருவதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தைகளுக்கு ஆதார் எடுப்பதற்காக பெற்றோர் பெயர் மாற்றம் செய்த பின்பு ஏற்கனவே தாங்கள் வைத்திருந்த பான் கார்டு உள்பட அனைத்து ஆவணங்களிலும் பெயரை மாற்ற வேண்டிய நிலை இருப்பதாகவும் பெற்றோர்கள் தெரிவித்தனர். பிறப்பில் தொடங்கி வாழ்வின் இறுதி வரை அனைத்து செயல்களுக்கும் ஆதாரை கட்டாயமாக்கிவிட்டனர். மத்திய, மாநில அரசுகள் மானியத்தை முறைகேடாக பெறக்கூடாது என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆதார் இன்றைக்கு பள்ளியில் சேர்ப்பது தொடங்கி ration card, passport, driving licence, பத்திரப்பதிவு உள்ளிட்ட அனைத்து அரசு திட்டங்களுக்கும் ஆதார் தேவை. ஆதாரை பெறுவது ஒன்றும் அவ்வளவு எளிதானது இல்லை. ஆதார் கார்டை மாவட்டத்தில் உள்ள முக்கிய தபால் நிலையங்களில் எல்லா இடங்களிலும் அல்ல மட்டுமே பெற முடியும். அதற்கு ஒரு நாளே காத்திருக்க வேண்டும்.
கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகி. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.